வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்களுக்கு
நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கல்லூரியினுடைய நிறுவனர் அவர்களுக்கும்
100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வருகை புரிந்துள்ளனர். விடாமுயற்சியுடன் நிறுவனங்களை அணுகி பணி வாய்ப்பினை பெற்று இம்மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமினை இனிதே துவங்கி வைத்த மாண்புமிகு போக்குவரத்து தென்னாட்டில் பணிபுரிய விரும்பும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. பிளாக் ஏயில் உள்ள
பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து இந்த முகாம் மூலமாக பல கம்பெனியில வந்து அவங்க வந்து இன்னைக்கு
செய்தித்துறை அமைச்சர்களும் அதான் சொன்னாங்க. கரூர் மாவட்டத்தில் மட்டும்தான் வேலைக்கு ஆள் தேவைன்னு இருக்கிற போர்டு இருக்கும், மற்ற இடத்துல எங்கேயுமே இருக்காது. ஏன்னா தொடர்ந்து வேலை செய்யக்கூடியவங்க, பணி முன்னேற்றம். ஒரு மனிதன் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழிலில் உயர்ந்து வளர்ந்தவங்க அத்தனை பேருமே டிகிரி படிச்சுட்டு வரல, ஆனால் சொந்த முயற்சியிலையும் டிசிப்ளின்லையும் தான் மேலே வந்திருக்காங்க. அது திருதுபாய் அம்பானி சாராக இருக்கட்டும், மிகப்பெரிய தொழிற்சாலை தொழில் அதிபர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுடைய நல்லொழுக்கம், நல்முயற்சி, அருமையான சிந்தனை, சீரிய செயல்பாடு அத்தனையும். எனவே நீங்கள் இன்னைக்கு கரூர் மாவட்டத்திற்கு எங்களுடைய மாணவர்களுக்காக வேலைவாய்ப்பு வழங்க வந்திருக்கிறதுக்கு அந்த நகரத்தினுடைய தன்மை இருக்கும். கரூர் ஒரு பாரம்பரியமான ஒரு அற்புதமான ட்ரெடிஷ்னல் டவுன் சிட்டி அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய கலைக்கல்லூரி பார்த்தீங்கன்னா இருக்கிற ப்ரைவேட் காலேஜ் மாதிரி அவ்வளோ டிசிப்ளின்டாக இருப்பாங்க அரசு கலைக்கல்லூரி.
ஏற்படுத்தி தந்திருக்கின்ற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களே,
விடுமுறை அளித்து நமக்கெல்லாம் வழங்கி இருக்கக்கூடிய கல்லூரியினுடைய இந்த வேலைவாய்ப்பு முகாம் என்பது இந்த கல்லூரியில் இது இரண்டாவது முறையாக அரசு துறையின் மூலமாக நடைபெறக்கூடிய முகாம். ஏற்கனவே இங்கு ஒரு திருவிழாவைப் போல 22,000 மாணவர்கள் பதிவு செய்து மிக சிறப்பாக ஒரு வேலைவாய்ப்பு முகாமை ஒரு நாள் முழுவதும் நடத்தி கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு அங்கு பணியாணை வழங்கப்பட்டது. அரசு துறையின் மூலமாக தனியார் வேலைவாய்ப்புகள் இருக்கக்கூடிய அந்த வேலை காலியாக இருக்கக்கூடிய இடங்களை மாணவர்கள் அந்த படித்தவர்கள் இளைஞர்களுக்கு வழிகாட்டுகின்ற வகையாக இந்த வகையில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. ஏனென்று சொன்னால், படித்து முடித்தவுடன் அவர்களுக்கு எங்கு பணிக்கு செல்ல வேண்டும் என்பது கூட தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். அந்த நிலையில இந்த நடக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு முகாம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. படித்த அனைவருக்குமே அரசு வேலை கிடைப்பதில்லை. அரசு வேலை என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே. ஆனால் அரசு வேலைகளில் வாங்குவதை விட தனியார் துறைகளில் அதிகம் சம்பளம் வாங்க முடியும் தன்னுடைய திறமையை நிரூபித்தால் என்பதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. அந்த வகையில் இன்று நடைபெறக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு முகாம் ஒரு நல்ல ஒரு முயற்சி. இது சிறப்பாக வெற்றியடைய வேண்டும்.